Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது தமிழக அரசியலில் மீண்டும் ஒரு ட்விஸ்ட் வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டு தான். பட் இப்போதைக்கு என்ன ட்விஸ்ட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா, எதிரும் புதிருமாக இருப்பவர்கள் ஒரே மேடையில் இருக்க இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் வந்திருக்கின்றன. எதிரும் புதிரும் அப்படின்ன உடனே நிறைய பேர் திமுகவும் அதிமுகவும் அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. அந்த சீனுக்கே இங்கே இடம் இல்லை அப்படின்ற அளவுக்கு இப்போ எதிரும் புதிருமாக இருக்கும் கட்சிகள் இரண்டு தான், திமுகவும் பாஜகவும் தான். ரெண்டு கட்சியும் வந்து பார்த்திங்கன்னா எதிரிகளாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். களத்தில் மட்டும் இல்லை, அரசியல் மேடைகளிலும் சரி திமுகவும் பாஜகவும் தான் நேரடியாக ஒருவருக்கொருவரை தா தாக்கி கொண்டிருப்பதை நம்ம கண்கூடாக பார்க்க முடிகிறது. அந்த அளவுக்கு வரத்துக்கு காரணம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, பாஜக மாநில தலைவராக annamalai அவர்கள் வந்ததுக்கப்புறம் தான் இத்தகைய மாற்றங்கள் வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். குறிப்பாக திராவிட சித்தாந்தம், குறிப்பாக திமுகவின் சித்தாந்தத்தை வந்து மொத்தமாக அழிக்கணும், அதுதான் என்னோட மெயின் டார்கெட்டே, என்னோட எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையே அதுதான் அப்படின்ற அளவுக்கு annamalai திமுகவை நேரடியாக எப்பொழுதும் அட்டாக் செய்கிறத வழக்கமாக வைத்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா, இந்த சமீபத்தில் நடந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் பாராளுமன்ற தேர்தல் வந்து பாஜக வேண்டுமா பாஜக வேண்டாமா அப்படின்ற லைனில் தான் தேர்தலே நடந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். பாஜகவை எந்த கட்சி தீவிரமாக எதிர்க்கிறதோ அதற்கு மக்கள் ஆதரவளிப்பார்கள் அப்படின்ற அளவுக்கு நிறைய அரசியல் வல்லுநர்கள் சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் பாஜகவை திமுகவும் அதிமுகவும் ஒரு சேர எதிர்த்திருந்தார்கள். திமுகவுக்கு மக்கள் வாக்களித்ததன் மூலமாக இந்த தமிழக அரசியல் பாஜகவை மையமாக வைத்து தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்ற அளவுக்கு பாஜகவுடைய அசுர வளர்ச்சி இருந்தது. ஸோ திமுகவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, அதிமுக எப்படி தான் எதிரியாக இருந்தாலும் சித்தாந்த ரீதியாக அதுவும் ஒரு திராவிட கட்சியாக தான் இருந்திருக்கிறது. கலைஞர் அவர்களே இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நல்ல வேளை எம்ஜிஆர் வந்து பிரிஞ்சு போய் தனி கட்சி ஆரம்பித்தார், அதனால் திமுகவா அதிமுகவான்ற அரசியல் பிரிஞ்சிருச்சு. ஸோ எந்த திராவிட கட்சி பெரிய கட்சின்ற மாதிரி அரசியல் பிரி நடந்ததை தவிர திராவிட கட்சியாக வேறொரு கட்சியான்ற அளவுக்கு அரசியல் மாறாமல் Tamil Nadu டில் ஐம்பது வருடங்களுக்கு மேலாக திராவிட கட்சிகளின் ஆட்சி இருக்கிறது அப்படின்ற அளவுக்கு கலைஞர் அவர்களே சொல்லியிருந்தார். அதை உடைக்கும் விதமாக இப்போது திராவிடம் அப்படின்ற ஒரு போர்வையில் திமுகவும் அதிமுகவும் மறைமுக கூட்டணியை வைத்து பாஜகவை எதிர்க்கிறார்கள் அப்படின்ற அளவுக்கு annamalai பயங்கரமான குற்றச்சாட்டெல்லாம் வச்சிருந்தார். இது எல்லாமே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் பாராளுமன்ற தேர்தல் நடந்தது அப்படின்றது நம்மளுக்கு தெரிந்தாலும், திமுகவுக்கு எதிரி சித்தாந்த ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் பாஜக தான் அப்படின்றது தமிழக மக்கள் மனசில் நன்றாகவே பதிந்து விட்டது. பட் இப்போ தான் அந்த ட்விஸ்ட் நடந்திருக்கு. மத்திய அரசு மத்திய பாஜக திமுகவுடன் இணக்கமாக செல்கிறதோ அப்படின்ற ஒரு கொஷின் எல்லாருக்குமே இருந்தது. காரணம், முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிடலாம் அப்படின்னு மத்திய அரசு முடிவு செஞ்சிருந்த போதே பலரும் பலவிதமாக பேச தொடங்கினார்கள். அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஜெயலலிதா ஆட்சியில் இருந்திருந்தால் இந்த மாதிரி நடந்திருக்குமா? கலைஞருக்கு நூறு வயசு ஆனாலும் சரி, இரநூறு வயசு ஆனாலும் சரி, ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருந்திருந்தால் இது மாதிரி திமுக தலைவர் கருணாநிதி அவர்களுக்கு மரியாதை கிடைப்பதை நிச்சயமாக ஒத்துக்கொண்டிருக்க மாட்டார். ஒருவேளை ஜெயலலிதா அவர்களின் தயவில் மத்தியில் பாஜக ஆட்சி அமைத்திருந்தால் நிச்சயமாக இது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டு நிறைய அதிமுக தொண்டர்களே வந்து நேரடியாகவே சொல்லியிருக்கிறாங்க.
அதே சமயம் திமுக கோரிக்கை வைத்தவுடன் பாஜக இதை வந்து நிறைவேற்றி கலைஞருக்கு நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிடுது அப்படின்னும் போதே மறைமுகமாக பாஜகவும் திமுகவும் நட்பு பாராட்டுகிறார்களோ அப்படின்ற அளவுக்கு மக்கள் மத்தியில் கேள்விகள் எழுந்தது. ஆனாலும் மத்திய பாஜக வந்து ஒரு அரசியல் நாகரிகமான கட்சி. இந்த மாதிரி ஆயிரம்தான் வேறுபாடுகள் இருந்தாலும் ஒரு அரசியல் கட்சின்னு வரும்போது நாகரிகத்தை நம்ம கடைபிடிக்கிறோம், எ எதிர்கட்சி தானே தவிர எதிரி கட்சிகள் அல்ல அப்படின்ற அளவுக்கு ஒரு நாகரிகத்தை கடைபிடிப்பதாக பாஜகவினர் கருத்து தெரிவித்திருந்தாங்க. ஆனால் தமிழக பாஜகவை பொறுத்த வரைக்கும் annamalai திமுகவை எதிர்ப்பதில் ஒழிப்பதில் தான் மும்முரமாக இருக்கிறார் அப்படின்ற அளவுக்கு நிறைய பேர் கருத்து சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ வந்து ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டாக annamalai அவர்களே முன்னாள் முதல்வர் கருணாநிதிக்கு நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழாவில் வந்து நானே பங்கேற்க போகிறேன் அப்படின்ட்டு annamalai அவர்களே அதை சொல்லியிருக்கிறாரு. இதுதான் தமிழக அரசியலில் இப்பொழுது பரபரப்பாக இருக்கிறது. அதாவது முக்கியமாக annamalai அவர்கள் சொன்னது என்னன்னா, அரசியல் நாகரிகம் காரணமாக அவர் அட்டன் பண்ணுவார் அப்படின்றதெல்லாம் ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதமாக இருந்தாலும், தமிழக முதல்வர் ஸ்டாலினே annamalai அவர்களை தொலைபேசியில் அழைத்து பேசினார் அப்படின்னு வந்து annamalai ஒரு புது விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து ஒரு கிரவுண்ட் ஷேக்கிங்காக இருக்குது. காரணம், திமுக அதிமுக அப்படின்னு இரு துருவமாக அரசியல் இருந்தபோது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையே பேச்சுவார்த்தையே இருக்காது அப்படின்ற அளவுக்கு அரசியல் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தது. உண்மையில் பாஜகவும் திமுகவும் நெருக்கமாகி வருகிறதோ அப்படின்ற கேள்வியை வந்து annamalai அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட் மூலமாக நம்ம எடுத்துக்க முடியுது. உண்மையில் நாகரிக அரசியலை நோக்கி நகர்கிறதா இல்லை நட்பு அரசியலை நோக்கி நகர்கிறதா திமுக வர்சஸ் பாஜக அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு எழாமல் இல்லை. கட்சி ரீதியாக எவ்வளவுதான் மாறுபாடு இருந்தாலும் அரசியல் நாகரிகத்தோடு பாஜக பங்கேற்கிறது அப்படின்ட்டு பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு. அதிமுக தொண்டர்கள் இதை பற்றி என்ன கருத்து சொல்கிறாங்கன்னா, என்னைக்கா இருந்தாலும் திமுகவை சித்தாந்த ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் எதிர்க்கும் ஒரே கட்சி அதிமுக தான். காரணம், அதிமுக வந்து ஜெயலலிதா அவர்கள் தலைமையில் இருந்தபோது இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நடந்திருந்தால் கண்டிப்பாக அது புறக்கணித்திருக்கும். பாஜக வந்து அதிமுக இடத்தை பிடித்து விட்டது, அதிமுகவுக்கான மாற்று பாஜக தான் அப்படின்னு அவங்க மார்த்தட்டி கொண்டாலும் திமுக எதிர்ப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தில் அதிமுகவை பாஜக நெருங்கக்கூட முடியாது அப்படின்னு அதிமுகவினர் சொல்லியிருக்காங்க. பட் பாஜகவை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, அதிமுக செய்தது எதிரி கட்சி மாதிரி நடத்துனாங்க, நாங்கள் வந்து எதிர்கட்சி மாதிரி நடத்துகிறோம். அதிமுகவை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறது பாஜக கிடையாது, அதிமுகவுக்கான மாற்றாகவே வர்றது தான் பாஜக. ஸோ அதிமுக என்னென்ன தவறுகளை எல்லாம் செய்தார்களோ அதை நாங்கள் செய்யாமல் மக்கள் பிரச்சனைக்காக மட்டுமே திமுகவை நாங்கள் எதிர்ப்போம் அப்படின்னு பாஜக தரப்புலேருந்து சொல்கிறாங்க. ஸோ இனிமேல் வரக்கூடிய அரசியல் திமுகவையும் பாஜகவையும் எதிரிகளாகவே வைத்து கொண்டிருக்க போகிறதா இல்லை நட்பு பாராட்ட வைக்கப் போகிறதா அப்படின்றது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்க போகிறது. annamalai அவர்கள் இந்த விழாவில் பங்கேற்பதை குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்டு முக்கியமாக திமுக வெர்சஸ் பாஜக கூட்டணி அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்ற உங்கள் எண்ணத்தையும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.